Chennai Valluvar கோட்டத்தில் ஆளும் விளம்பர அரசை கண்டித்து மாற்றுத்திறன் மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்றுனர் சங்கத்தினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நித்யானந்தன் நேரலையில் வழங்க கேட்கலாம். வணக்கம் நித்யானந்தன், தற்போது மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்றுனர் நடத்தி வரும் இந்த போராட்டம் குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க. அவங்களுடைய கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது?
நிச்சயமாக இந்தியாவிலேயே தமிழகம்தான் கிட்டத்தட்ட கல்வியில் முன்னேறிய மாநிலமாக பெருந்தன்மையாக கூறக்கூடிய ஒரு நிலை இருந்து வந்த சூழலில் இதற்கு மிகவும் முக்கியமான அரசியல் தலைவர்கள் காரணமாக இருந்து வருகிறார்கள். ஆனால் இங்கு இதே கல்வி முறையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சிக்கலை தான் அணுகுவதற்காக இன்று இந்த வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. அதில் சுமார் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் மாணவர்கள், மாற்றுத்திறன் மாணவர்கள் அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்து வருகிறார்கள். இந்த மாணவர்களுக்கு சாதாரணமாக இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அவர்களுக்கு வகுப்பை எடுத்து அவர்களுக்கு பாடம் நடத்த முடியாது. ஆனால் அதற்காக சிறப்பு பயிற்றுநர்கள் இருக்கிறார்கள். இந்த சிறப்பு பயிற்றுநர்கள் சுமார் ஆயிரத்தி அறுநூறு பேர் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படி அவர்களுக்கான அந்த மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்து வருகிறார்கள். இவர்கள் தான் இந்த இருக்கக்கூடிய இந்த மாற்றுத்திறனாளி மாணவர்கள் அனைவருக்குமே அவர்களுக்கான கல்வியை சொல்லிக் கொடுப்பது, அவர்கள் எப்படி நடக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுப்பது, அதே நேரத்தில் அவர்களுடைய வாழ்வியல் முறையும் வாழ்க்கை முறையும் கல்வியும் எடுத்துரைக்கக்கூடிய இடத்தில் இந்த ஆசிரியர்கள் தான் இருக்கிறார்கள், பயிற்றுநர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் இல்லை என்றால் இந்த ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் மாணவர்களும் பள்ளிக்கூடத்திற்கு கூட வந்திருக்க மாட்டார்கள். அந்த சூழல் தான் இவர்களால் மட்டுமே அவர்கள் பள்ளி பள்ளிகளுக்கு அந்த பெற்றோர்கள் நம்பி அனுப்பி வைக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய இவர்களுக்கு பணி நிரந்தரம் இல்லாமல் கடந்த இருபத்தைந்து ஆண்டு காலமாக இவர்களுடைய நிலை என்பது இப்படியே இருந்து வருகிறது. இவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. ஆனால் திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியிலும் இவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படும் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரை எந்த பணி நிரந்தரம் செய்யப்படாத ஒரு சூழலும் இருந்து வருகிறது. இந்த நிலையில் நம்மிடையே பேசுவதற்காக இந்த சங்கத்தினுடைய தலைவர் இணைந்திருக்கார். கேட்கலாம், என்ன பிரச்சனை, எப்பொழுது இவங்க பணி நிரந்தரம் செய்து கொடுக்குறேன்னு சொன்னாங்க, ஏன் இது வரைக்கும் செய்யல?
இப்போ தமிழ்நாடு அரசை பொறுத்தளவுக்கு எங்கள் நாங்கள் வந்து தொடர்ந்து முதலமைச்சரை சந்திச்சிட்டோம், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை சந்திச்சிட்டோம், உயர்கல்வி அதாவது செக்ரட்டரியை சந்திச்சிட்டோம், எங்களோட மாநில திட்ட இயக்குநரை சந்திச்சிட்டோம். ஆனால் அவங்கெல்லாம் வந்து பணி நிரந்தரம் செய்கிறோம் செய்கிறோம்னு தான் சொல்றாங்களே ஒழிய அதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்க மாட்டாங்க. நாங்கள் கூட அவங்கள்ட்ட கேட்டோம், சமீபமாக கேட்டோம், அம்மா இது மாதிரி பணி நிரந்தரம் செய்கிறேன்னு சொல்றீங்க, அதில் வந்து அதற்கு நாங்கள் நம்பிக்கைப்படணும் அப்படின்னா எங்களுக்கு முதல்ல வந்து ஒரு பொது செயல்முறையின் அடிப்படையில் ஒரு பணியாணை கொடுங்கன்னு கேட்கிறோம். அந்த பணியாணையை கூட கொடுக்காம இருந்துட்டு இவங்க எப்படி பணி நிரந்தரம் செய்வாங்க நாங்கள் நம்புறது தான் பிரச்சனை. ஏன் இதை வந்து அதாவது இந்தியாவிலேயே வந்து பள்ளிக்கல்வி அது இந்தியாவிலேயே பள்ளிக்கல்வித்துறையில உயர்ந்து நிற்கிறது, தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறையில சிறப்பாக செயல்படுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற அரசு வந்து அந்த மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான கல்விக்கு கல்வியை வழங்குற அந்த பயிற்றுனர்களுக்கு அந்த பயிற்சி மையங்கள்ல, அதாவது வள மையங்கள்ல பணிபுரிகிறாங்கல்ல, அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து எங்களுக்கு ஒரு இருக்க கூட கிடையாது சார்.
தமிழ்நாட்டில் வந்து அந்த வள மையங்கள்ல எங்களுக்கு எங்களை இருக்க வைக்கிறதுக்கு ஒரு இருக்க கூட வழங்கல. அங்க இருக்கிற அக்கௌண்டன்ட் கொடுத்திருக்கிறாங்க, அங்க இருக்கிற டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் கொடுத்திருக்கிறாங்க, அங்க இருக்கிற ஆசிரியர் பயிற்றுனர் கொடுத்திருக்கிறாங்க. எங்க சிறப்பு பயிற்றுனருக்கு ஏன் கொடுக்க மறுக்குது? இது வந்து ஒரு பெரிய பார்சியாலிட்டி சார். பெரியார் மண்ணா அது இதுன்னு பெரிய சமத்துவம் பேசுறாங்க. ஆனா எங்க எங்க பயிற்றுனர்களை வந்து ரொம்ப தரம் தாழ்ந்து கேவலமா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க சார். அதையெல்லாம் வலியுறுத்தி தொடர்ந்து நாங்க போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இதை வந்து இதையெல்லாம் மடக்கும் விதமாகவும் இதையெல்லாம் வந்து நிறுத்தும் விதமாகவும் இப்ப சமயமா கடந்த பதினேழாம் தேதி எங்களுக்கு மெமோ கொடுத்திருக்கிறாங்க. எட்நூத்தி இருபத்தி ரெண்டு பேருக்கு வந்து ஆர்சிஐ சட்டத்தின் படியில வந்து மெமோ கொடுத்திருக்காங்க. ஆர்சிஐ சட்டத்தில் இருக்கிற எல்லா சலுகைகளையும் இந்த தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி இருக்கிறதா? ஒரு சிறப்பு பயிற்றுனருக்கு பத்து சிறப்பு சிறப்பு குழந்தைகள்னு சொல்றாங்க. இவங்க இன்னைக்கு எங்களுக்கு எனக்கு வந்து எனக்கு வந்து தொண்ணூத்தி ரெண்டு குழந்தை சார். என்னோட வயதா மையத்தில் எனக்கு வந்து தொண்ணூத்தி ரெண்டு மாற்றுத்திறன் குழந்தைகள் இருக்காங்க. அதே மாதிரி சிறப்பு பயிற்றுனர்களுக்கு வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு, அதாவது சரியா சொல்லணும்னா நாற்பத்தி மூன்றாவது ஜெனரல் கவுன்சில்ல ஆர்சிஐல வந்து இவங்களுக்கெல்லாம் ஊதியத்தை வந்து கிட்டத்தட்ட பட்டதாரி ஆசிரியர்களுக்கு அறுபத்தஞ்சாயிரம் ஊதியமும் டிப்ளமோ ஆசிரியர்களுக்கு நாற்பத்தஞ்சாயிரம் ஊதியம் சொல்லிருக்காங்களே, அதை கொடுத்திருக்காங்களா சார்? அதை கொடுக்கல. அதே மாதிரி மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுமே இவர்களெல்லாம் சரியா வந்து இவர்களுக்கு சரியா வந்து பணி நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி இருக்குது. இதை செஞ்சிருக்காங்களா சார்? அதாவது ஆர்சிஐ படி எந்த ஒரு விதிகளையும் எந்த ஒரு சலுகைகளும் செய்யாத தமிழ்நாடு அரசு இவங்களுக்கு உடனே இபிஎஃப் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அழுத்தம் வந்ததுனாலையும் அல்லது வந்து சிறப்பு பயிற்றுநர்கள் தொடர்ந்து போராடுறதுனாலையும் என்ன செய்யறாங்க, உடனடியாக மெமோ வழங்கியிருக்காங்க சார். இதெல்லாம் அப்ப கொத்தடிமை பணியாளர்களாக நாங்க இருக்கணுங்கிறது தமிழ்நாடு அரசு விரும்புதா? எப்ப எங்களோட அந்த எங்களோட சங்கிலி, அந்த அடிமை சங்கிலி உடைக்கப்படுவது? இப்ப நாங்க தொடர்ந்து போராட ஆரம்பிச்சிரு சார். இது கண்டிப்பா விபரீதமாகவே மாறும். நான் தமிழ்நாடு அரசு கிட்ட எச்சரிக்கிறேன். நாங்கெல்லாம் ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கிறோம். என்ன செய்வோம், என்ன நடக்க போகுதுன்னு எங்களுக்கே தெரியாது. இது விபரீதமா மாறுறதுக்குள்ள தமிழ்நாடு அரசு வந்து எங்களை பணி நிரந்தரம் செய்யணும் அப்படிங்கிறதா சார் நாங்க வேண்டுகோள் வைக்கிறோம்.
முதலமைச்சரோ இல்ல பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டெல்லாம் சந்திச்சதா சொன்னாங்க. அப்போது என்ன வாக்குறுதி உங்களுக்கு கொடுத்திருந்தாங்க, என்ன செய்யல?
எங்களுக்கு வந்து அதாவது பணி அதாவது மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்ன சொன்னார் அப்படின்னா, தொடர்ந்து எல்லா வளமையங்களுக்கும் செய்யறா செல்றாரு, இந்த மாற்றுத்திறன் குழந்தைகளை வந்து பார்க்கிறாரு, எங்க பணியை வந்து கேட்டறிகிறாரு, பணி நிரந்தரம் ஒரு மைய புள்ளியில சந்திப்போம், விரைந்து செய்கிறோம், தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட எடுத்து சென்று விரைந்து செய்கிறோம் சொல்றாங்க. எப்ப செய்வீங்க? அதுதான் எங்களோட கேள்வியே சார். தொடர்ந்து நாங்க வந்து வஞ்சிக்கப்பட்டுக்கிட்டே இருந்துட்டோம். இருபத்தைந்து ஆண்டு காலத்தை இறந்துட்டோம். நீங்க வந்ததுக்கு பின்னால விடியல் அரசு வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிற நீங்க எங்களுக்கு ஒரு விடியலை கொடுக்கணும்ல. இப்படியே எவ்வளவு காலத்துக்கு நீடிச்சுட்டே போவீங்க? இப்ப நீங்க அஞ்சு, அதாவது கடந்த செங்கோட்டையன் ஐயா இருந்தாரு, அவர் அஞ்சு வருஷ காலத்தை போய் போய்கிட்டாரு. இப்போ பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேசர் ஐயா வந்திருக்காரு. அவர் அஞ்சு காலத்தை அஞ்சு வருஷத்தை ஓட்டிட்டாரு. இப்படியே ஓட்டிக்கிட்டே இருந்தா நாங்க இப்படியே சாகிறதா? எங்க வாழ்க்கை இப்படியே வீணா போறதா? அப்ப நாங்க வந்து தமிழ்நாடு அரசுக்கு மாற்றுத்திறன் மாணவர்களுக்கு கல்வி அளிக்க வந்ததுக்கு குற்றமாவும் தண்டனையுமா தான் சார் நாங்க நினைக்கிறோம். நாங்க சேவையா பெருமையா வந்தோம். இந்த சமூகத்திற்கு நாங்க தான் முதல் தலைமுறை பணியாளர்கள். தமிழ்நாட்டுல அரசு பள்ளிகளில் படிக்கிற குழந்தைகளுக்கு நாங்க தான் முதல் தலைமுறை பணியாளர்கள். அப்படி முதல் தலைமுறை பணியாளர்களை வந்து நீங்க தண்டிக்கப்பட்டிருக்கிறீங்க. அதுதான் இதுல ஒரு பெரிய கொடுமை, குற்றம். அப்ப அந்த மாற்றுத்திறன் குழந்தைகளுக்கான கல்வி உரிமை, சம உரிமை, இதெல்லாம் எல்லா சட்டத்திலையும் சொல்லிருக்கிறாங்கல்ல. ஆர்டி ஆக்ட்ல கல்வி எல்லாருக்கும் சம உரிமை தான் சொல்லிருக்காங்க. நீங்க தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறன் குழந்தைகளுக்கு வந்து சம உரிமையா கல்வி அளிக்கிறீங்களா? அவங்களுக்கு சரியான சிறப்பு பயிற்றுநர்கள் அந்த அரசு பள்ளிகளில் உருவாக்கி இருக்கீங்களா? ஏன் உருவாக்கல?
நான் பார்த்திருக்கலாம், தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றணுன்றது தான் உங்களோட ஒற்றை கோரிக்கையா இல்லை என்ன உங்களோட மிக முக்கியமான கோரிக்கை என்ன?
சார், எங்களுடைய முக்கியமான கோரிக்கை கோரிக்கை வந்து கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நாங்கள் பணி செய்கிறோம். கடந்த திமுக ஆட்சி பொறுப்பேற்றும் பொழுது மாநில துணை பொதுச் செயலாளர் எங்களுடைய போராட்டத்திற்கு வருகை தந்து, உங்களுடைய போராட்டத்தை முடித்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய போராட்டத்திற்கு வந்து இதுக்கான விளக்கங்கள் கிடைக்காது, கண்டிப்பா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு நமது தளபதியார் அவர்கள் முதலமைச்சராக வந்தால் உங்களுடைய கோரிக்கையை நாங்கள் உடனடியாக நிறைவேற்றி கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள். அது மட்டுமல்லாமல் தேர்தல் வாக்குறுதியிலே வந்து பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிகின்ற அனைத்து பணியாளர்களையும் நாங்கள் பணி நிரந்தரம் என்று பணி நிரந்தரம் செய்து கொடுக்கிறேன் என்று வாக்குறுதி அளித்தார்கள். கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் முடிந்து ஐந்தாவது ஆண்டுகள் தொடங்க போகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நன்றி அறிவிப்பு மாநாடு நடத்தினோம், ஐந்தாயிரம் ரூபாய் ஊதிய உயர்வு உயர்த்தியதற்கு. அப்பொழுது தமிழக மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார்கள், இன்னும் ஓராண்டில் உங்களுடைய கோரிக்கையை கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குள் உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றிக் கொடுக்கிறேன் என்று வாக்குறுதி அளித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிந்துவிட்டது. தற்சமயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கின்றது. இந்த ஆண்டிலாவது எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றுங்கள் என்று கேட்டினோம். தற்போது இந்த உண்ணாவிரத்தின் போராட்டத்தின் மூலமாக எங்களுடைய கோரிக்கை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையை வைக்கிறோம்.
நாம் பார்த்திருக்கலாம், ஒற்றை கோரிக்கை தங்களுக்கான பணி நிரந்தரத்தை மட்டும்தான் கேட்கிறோம், வேற எதுவுமே கேட்கவில்லை. அதே நேரத்தில் திமுக கொடுத்த அந்த தேர்தல் வாக்குறுதி தான் கேட்கிறோம். நாங்கள் சாதாரண ஆசிரியர்கள் அல்ல, அதாவது அரசு பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய மாணவர்களுக்கு வகுப்பெடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் அல்ல, நாங்கள் சிறப்பு குழந்தைகள் என கூறக்கூடிய இந்த இந்த அரசு தான் கூறுகிறது சிறப்பு குழந்தைகள் என. ஆனால் இங்க இருக்கக்கூடிய மாற்றுத்திறன் மாணவ மாணவிகளுக்கு நாங்கள் சிறப்பு பயிற்றுநராக பணியாற்றுகிறோம். நாங்கள் பெற்றோராக அந்த இடத்தில் அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். ஆசிரியர் வீடுகளிலே வைத்து சில குழந்தைகளை பராமரிக்க முடியாதவர்களெல்லாம் கூட இங்குதான் அழைத்து வந்து இவர்களிடம் கொடுத்து நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், நீங்கள் வகுப்படுங்கள் என்று அடுத்து வந்து விடக்கூடிய ஒரு சூழலில் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். எங்களுடைய பணியை தான் நிரந்தரம் செய்ய கோருகிறோம். ஒன்றரை லட்சம் மாணவர்கள் இருக்கிறார்கள், எங்களுக்கான பணியை நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றுதான் எங்களுடைய மிக முக்கியமான கோரிக்கை. அதை அரசு நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி இன்று ஒரு நாள் முழுவதும் உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அரசு இனியும் செவிசாய்க்காமல் இருக்க போகிறதா அல்லது மாற்றுத்திறனாளிகளுக்கு மாணவர்களுக்கு ஒரு பெற்றோராகவும் ஆசிரியராகவும் இருந்து இந்த பயிற்றுநர்களுக்கு அரசு என்ன கூறப்போகிறது என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது.
பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்றுனர் சங்கத்தினர் மேற்கொண்டு வரும் உண்ணாவிரத போராட்டம் குறித்து விரிவான தகவல்களை நேரலையில் வந்து வழங்கியமைக்காக நன்றி நித்யானந்தன்.